வணக்கம். ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா தொடுத்த தாக்குதல் நியாயமானது என்று உலக நாடுகள் உணர்ந்துள்ளதை எடுத்துக் கூறிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததாக கூறப்படும் செய்திகளை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையேயான சண்டை உச்சகட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போர் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இன்னும் 12 நாட்கள் மட்டுமே உள்ளன என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். சர்வதேச புலிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்தின் போது மிக தெளிவாக தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்த வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்காக ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா தொடுத்த தாக்குதல் நியாயமானதென்று உலக நாடுகள் உணர்ந்துள்ளதாக திரு ஜெய்சங்கர் கூறியது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு படையினர் நடத்திய தீரச் செயல்கள் வெற்றியை ஈட்டியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததாக கூறப்படும் செய்திகளை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் பேசிய அவர், ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் ஜூன் 17ஆம் தேதி வரை அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் இடையே எந்தவித தொலைபேசி உரையாடலும் நிகழவில்லை என்று அவர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியை முதலில் தொடர்பு கொண்டு பேசிய அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே.டி. வான்ஸ், பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்போவதாக கூறினார் என்று தெரிவித்தார். அதற்கு இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் என்று பிரதமர் பதிலளித்ததாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஒருபோதும் பொறுத்துக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தீவிரவாதிகளின் நடவடிக்கைகள் ஒடுக்கப்படும் என்றும் எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும், ஒரு பக்கம் தீவிரவாத செயல்கள், மறுபக்கம் பேச்சுவார்த்தை என்ற நடைமுறைக்கு இடமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அணு ஆயுதங்களை வைத்து இனிமேல் மிரட்டல் விடுக்க முடியாது என்றும், தீவிரவாதமும் அண்டை நாட்டு உறவு முறையும் ஒன்றாக பயணிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக ஓட முடியாது என்ற அடிப்படையில் பாகிஸ்தானுடன் செய்து கொண்ட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
2008ஆம் ஆண்டு நடைபெற்ற மும்பை தாக்குதலின் போது முந்தைய அரசு எந்தவித தீவிர நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குறை கூறினார். தற்போது நாட்டை பாதுகாக்கும் விதத்தில் தீவிர நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருவதாகவும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். தேசிய கல்விக் கொள்கை அறிவிக்கப்பட்டு இன்றுடன் 5 ஆண்டுகள் நிறைவடைகிறது. இந்தியாவில் உள்ள பள்ளிகளில் கல்வி முறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வரும் இந்த தேசிய கல்விக் கொள்கை எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் இருப்பதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 9 லட்சம் பள்ளிகளில் பயிலும் 4 கோடிக்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் பயனடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கற்பிப்பதில் இந்த திட்டம் பல புதுமைகளை புகுத்தியுள்ளதாகவும் மேலும் கூறப்பட்டுள்ளது. 4 லட்சத்திற்கும் அதிகமான ஆசிரியர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன. புதிய கற்றல் முறைகளை ஊக்குவிக்கும் விதத்தில் அறிவியல் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்திய மொழிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் விதத்தில் கல்வி கற்பிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உயர் சிறப்பு முதுநிலை மருத்துவ படிப்புகளில் காலியாக உள்ள 24 காலி இடங்களை நிரப்புவதற்கு மற்றும் அரசு பணியில் உள்ள மருத்துவர்களுக்கு நீட்டிக்கப்பட்ட சுற்று கலந்தாய்வு நடத்த அனுமதிக்குமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டாவிற்கு மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் வரும் ஆகஸ்ட் 5ஆம் தேதிக்குள் இந்த செயல்முறையை முடிப்பதற்கு திரு ஜே.பி. நட்டா தனிப்பட்ட முறையில் தலையிட்டு உறுதி செய்ய வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொண்டுள்ளார். இதன் மூலம் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவ நிலையங்களில் நிபுணர்களின் எண்ணிக்கை உயரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் உயர்கல்வி கனவை நனவாக்கும் விதத்தில் இந்த ஆண்டு இளநிலை பட்டப்படிப்பில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற தவறிய மாணாக்கர்கள் தாங்கள் உயர்கல்வி வாய்ப்பை தவறவிட்டு விடுவோம் என்று சோர்வடைந்து விடாமல் அவர்களும் உயர்கல்வி வாய்ப்பை பெற்றிட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் www.tngasa.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அமைச்சர் திரு கோவி செழியன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
தமிழகத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்ற ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். நேற்றிரவு சுமார் 200 விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். அவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் இலங்கையின் கடற்பகுதியில் அத்துமீறி மீன்பிடித்ததாக கூறி ஐந்து மீனவர்களையும் அவர்கள் பயன்படுத்திய விசைப்படகுகளையும் பிடித்துச் சென்றனர். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையேயான சண்டை உச்சகட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற அமைதிக்கான மாநாட்டில் உரையாற்றிய அவர், இரண்டு நாடுகளுக்கு இடையே நடைபெற்று வரும் இந்த சண்டை அந்த பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் சண்டையை நிறுத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். பிரான்சும் சவுதி அரேபியாவும் சர்வதேச அளவில் ஏற்பாடு செய்துள்ள அமைதிக்கான ஒப்பந்த மாநாடு ஒரு நல்ல முயற்சி என்றும், இந்த மாநாட்டில் பேசப்படும் விஷயங்கள் சண்டை நிறுத்தத்திற்கு உதவும் வகையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். யுக்ரைன் போர் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இன்னும் 12 நாட்கள் மட்டுமே உள்ளன என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். யுக்ரைன் மீதான போரை ரஷ்யா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே பலமுறை வலியுறுத்தியிருந்தார். இருப்பினும் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே சண்டை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போரை நிறுத்துவதற்காக ரஷ்ய அதிபர் புதினுக்கு தாம் விதித்திருந்த 50 நாட்கள் கெடுவை குறைப்பதாகவும், புட்டின் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட 10 முதல் 15 நாட்கள் மட்டுமே இருப்பதாகவும், அதற்குள் அவர் கையெழுத்திட வேண்டும் என்றும், இல்லையெனில் ரஷ்யா பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அமெரிக்க அதிபர் எச்சரித்துள்ளார். சர்வதேச புலிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. புலிகள் பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், புலிகளை அழிவிலிருந்து காக்கவும் 2019ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 29ஆம் தேதி சர்வதேச புலிகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி உலகம் முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஜம்மு காஷ்மீரிலிருந்து அமர்நாத் யாத்திரைக்கு செல்லும் 27வது குழுவினர் இன்று அதிகாலை புறப்பட்டுச் சென்றனர். 1490 யாத்ரீகர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் பகவதி நகர் யாத்ரி நிவாஸ் முகாமிலிருந்து 61 வாகனங்களில் அழைத்துச் செல்லப்பட்டனர். இதில் 1262 ஆண்களும் 186 பெண்களும் 42 சாதுக்களும் இடம்பெற்றுள்ளனர். ஹிமாச்சல பிரதேசத்தில் இன்று அதிகாலை 4 மணி அளவில் பெய்த அதி கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் இருவர் உயிரிழந்தனர். இருவர் காணாமல் போனதாக மண்டி நகராட்சி ஆணையர் திரு ரோஹித் ரத்தோர் தெரிவித்துள்ளார். இன்று அங்கு பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மீட்புப் பணி நடவடிக்கைகளை அரசு துரிதப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்தி. 17 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த போட்டியின் கிரெக்கோ ரோமன் பிரிவில் இந்தியாவின் ஹர்தீப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா தொடுத்த தாக்குதல் நியாயமானது என்று உலக நாடுகள் உணர்ந்துள்ளதை எடுத்துக் கூறிய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கரை பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததாக கூறப்படும் செய்திகளை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையேயான சண்டை உச்சகட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் போர் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு இன்னும் 12 நாட்கள் மட்டுமே உள்ளன என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். சர்வதேச புலிகள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.